துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய சந்திரன் சுக்கிரன் நிறைய மாற்றங்களை கொடுப்பார், இடமாற்றங்களை கொடுப்பார். ஒரு வண்டி இருந்ததுன்னா அதை வித்துடுவீங்க. ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, டிவினா அதை கொடுத்துடுவீங்க, ஃப்ரிட்ஜுன்னா கொடுத்துடுவீங்க, புதுசு வாங்கிப்பீங்க. இந்த மாதிரி மாற்றங்கள் நல்லதானா நல்லது. ஒரு விஷயம் கெட்டு போகுதுன்னா அதை தூக்கி போட்டு புதுசு வாங்கல தப்பு கிடையாது. இந்த நாள் செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். சாயந்தரத்துக்கு அப்புறம் முக்கியமான இடங்களுக்கு எல்லாம் போயிட்டு வருவீங்க. அதில் ஒரு குஷியான ஃபேக்டர் இருக்கும். ஆனால் நான் சொல்கிறது ஒன்று தான், தயவுசெய்து வெளியே சாப்பிடாதீங்க. வெளியே நீங்கள் சாப்பிட சாப்பிட 12ஆம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானம் மட்டும் கிடையாது. துலாம் ராசி நண்பர்களுக்கு காலபுருஷனுக்கு 6ஆம் இடம். காலபுருஷனுக்கு 6ஆம் இடம்னா ருணம் ரோகம் சத்ருஸ்தானமும் ஆக்டிவேட் ஆகுது. சந்திரன் சுக்கிரன் சேர்ந்துன்னா கருமுட்டை வளர்ச்சியை தடுக்கும், ஃபைபராய்ட் ஃபார்ம் ஆகும். வெளியே எந்த அளவுக்கு நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. வீட்டில் நல்லா சமைச்சு சாப்பிடலாம், தப்பு கிடையாது. எந்த ஒரு உணவாக இருந்தாலும் சரி, சுவாமிக்கு படைத்துட்டு, அதான் நான் சொல்றது நெய்வேத்தியம் செய்துட்டு மனசார இந்த சுவாமி சாப்பிட்ட மாதிரி நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் சாப்பிட்டா உங்களுக்கு எந்த பாதிப்பும் கொடுக்காது, நீங்கள் நல்லா இருப்பீங்க. வரதராஜ பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் பொன்னிறம்.